Hey all, this is மோகன் from MKZ Agri Implements. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு சாப் கட்டர் தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து ஃப்ளைவீல் சாப் கட்டர்னு சொல்லுவோம். ஆஹ் இது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் ரிலையபிள் மாடல் அண்ட் ரொம்ப லாங் லைஃபும் வரும். டியூரேஷன் அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆஹ் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு தலைமுறைக்கு யூஸ் பண்ணலாம், சின்ன சின்ன பார்ட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு. இதில் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளேடு, அந்த பெல்ட்டு அந்த மாதிரி தான் போகும், இல்லை பியரிங்ஸு. மற்றபடி எந்த ப்ராப்ளமும் பெருசாக வராது. ஸோ நாங்கள் சஜெக்ட் பண்ணுறது மேக்ஸிமம் இந்த சாப் கட்டர்ஸ் தான். ஆஹ் எல்லாருமே அந்த ஹரிஜாண்டல் சாப் கட்டரை பெட்டி மாதிரி இருக்கிறத ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது நாங்கள் ஏன் இதை பண்ணுறோம் அப்படின்னா, ஈஸியாக வந்து இதை சரி பண்ணிக்கலாம் அண்ட் வெட்டுறதுமே கரெக்டாக வெட்டும். அதுதான். ஸோ நீங்கள் சூஸ் பண்ணும்போது இந்த சாப் கட்டரே மேக்ஸிமம் சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு லாங் டியூரேஷன் இருக்கும், சாப்பிங் வந்து ஃபைனாக இருக்கும். ஸோ அதுதான். ஸோ உங்களுக்கும் இந்த மிஷின் வேணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே எங்கள் நம்பர் கொடுக்குறோம். அண்ட் வேறு டைரி ஃபார்ம் பற்றின டவுட்ஸு, உங்களுக்கு மிஷினரிஸ் வேணும் அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதோட அவுட்புட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மணிக்கு ஒரு டன் இருக்கும். ஆஹ் எல்லாருமே சொல்லுவாங்க அந்த பாக்ஸ் டைப்பில் ஒரு டன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பாசிபிளே கிடையாது. நாங்கள் எல்லாத்தையுமே பார்த்துருக்கோம். அண்டு டியூரபிலிட்டிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆஹ் நம்ம தீன் கொடுக்குறதுமே வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் அதில் கொடுக்க முடியும். அதுதான் அதில் பிரச்சனை. இதில் அப்படி கிடையாது, நீங்கள் நிறையா கொடுக்கலாம், பவரை பொறுத்து, மோட்டரோட கெப்பாசிட்டியை பொறுத்து.